உலகம் முழுக்க இப்போ ரொம்பவே பெருசாக பேசிக்கிட்டு இருக்க நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கா இல்லையா அப்படின்றது தான்.
Iran has never shied away from showing off its ballistic missiles, but it's always been more coy about its nuclear ambitions.
ஏன்னா ஈரான்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான அரசு அதிகாரிகள் ஈரானோட சுப்ரீம் லீடர் எங்களுக்கு உத்தரவு கொடுத்தாரு அப்படின்னா இன்னும் 2 வாரங்களில் நாங்கள் அணு ஆயுதத்தை சோதிச்சு பார்த்துருவோம் அப்படின்னு ஒரு தகவல் ஒன்று கொடுக்குறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் இன்னைக்கு international atomic energy agency DW அப்படின்ற ஒரு ஜெர்மன் நியூஸ் மீடியாவுக்கு ஒரு தகவலை கொடுக்குறாங்க.
With the amount of time required to have the necessary amount of enriched uranium, which is at the moment estimated, assessed as a matter of weeks rather than months.
அதில் ஈரான் கிட்ட இன்னமும் அணு ஆயுதங்கள் கிடையாது, ஆனால் அந்த அணு ஆயுதங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஹைலி என்ரிச்டு யுரேனியமை சில வாரங்களில் அவங்க தயார்படுத்திடுவாங்க. என்ரிச்டு யுரேனியம் இருக்கிறதுனால அவங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்குன்ற அர்த்தம் வந்துடாது. ஏன்னா என்ரிச்டு யுரேனியமை இன்னும் பல கட்ட ப்ராசஸின் மூலமாக தான் அவங்க அணு ஆயுதமாக மாற்ற முடியும்னு சொல்லி இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி ஒரு கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இந்த குறிப்பிட்ட அமைப்புக்கு ஈரானுக்குள்ளே போய் அவங்களோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை பார்க்கக்கூடிய ஆக்சஸ் இருக்குது. அப்படிப்பட்ட அமைப்பு ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இல்லைன்னு சொல்கிறப்ப 2 பேரில் யாரோட கருத்தை நம்ம ஏற்றுக்கிறது? ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம தெளிவாக எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருக்கா இல்லையா, நம்பலாமா நம்பக்கூடாதான்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், இது Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல்ல ஒரு அணு ஆயுதத்தை தயாரிக்கிறதுக்கு 90% என்ரிச்டு யுரேனியம் தேவைப்படும். இந்த அளவுக்கு என்ரிச்டு யுரேனியமை அடையிறதுக்கு ஈரான் இன்னும் சில வாரங்களில் தான் இருக்காங்க அப்படின்றத இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ 90% என்ரிச்டு யுரேனியம் அடைஞ்சிட்டாங்கன்னா அதுலேருந்து அவங்களால பாம் தயாரிச்சிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா, அந்த என்ரிச்டு யுரேனியம் அப்படின்றது ஒரு மூலப்பொருள் தான். அந்த மூலப்பொருளை ஒரு வாரடாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா அதுலேயே சில தொழில்நுட்பங்கள் இருக்குது. அந்த தொழில்நுட்பங்கள் இன்னும் ஈரானுக்கு வந்து சேரவில்லை. அதனால என்ரிச்டு யுரேனியம் என்னதான் அவங்க கிட்ட இருந்தாலும் அதை ஒரு வாரடாக கன்வெர்ட் பண்ணி அந்த வாரடை வெடிக்க வைத்து சோதிச்சு பார்க்கக்கூடிய அந்த கேப்பபிலிட்டி இன்ன வரைக்கும் ஈரானுக்கு இருக்கிறதா எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் அதே சமயம் இந்த இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி இன்னொரு விஷயத்தை சொல்கிறாங்க. ஈரானுக்குள்ளே இருக்கிற அந்த அணு உலைகளில் இன்னும் பல இடங்களுக்கு எங்களுக்கு ஆக்சஸ் மறுக்கப்படுது, முழுமையாக அவங்களோட ஃபெசிலிட்டியை எங்களுக்கு காட்டலை. அதனால் நாங்கள் எங்கள் கண்ணால் பார்க்காத வரைக்கும் ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருக்குது அப்படின்றத சொல்ல மாட்டோம். இப்போதைக்கு ஈரானில் இருக்கக்கூடிய அந்த நியூக்ளியர் டெஸ்ட் ஃபெசிலிட்டியில் அங்கே இங்கே நாங்கள் சாம்பிள் எடுத்ததில் எங்களுக்கு ஹைலி என்ரிச்டு யுரேனியம் கிடைச்சிருக்கு. அதாவது மின்சாரம் தயாரிக்க தேவைப்படக்கூடிய அந்த என்ரிச்மெண்ட்டை விட அதிகமான என்ரிச்டு யுரேனியம் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை வச்சு தான் நாங்கள் இன்னும் ஈரான் சில வாரங்களில் 90% என்ரிச்டு யுரேனியமை உருவாக்கிறோம்னு சொல்லி கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம்னு இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது என்னடா இது என்ரிச்டு யுரேனியம்னா என்ன, 95%னா என்ன, 5%னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையில் யுரேனியம் அப்படின்றது ஒரு தாது பொருள். இந்த தாது பொருளை பூமிக்கடியிலேருந்து நம்ம உலோகமாக எடுப்போம். அப்படி எடுக்கக்கூடிய இந்த யுரேனியமில் 2 ஐசோடோப் இருக்கும், யுரேனியம் 235, யுரேனியம் 238. இந்த 238 அப்படின்னு சொல்லக்கூடியது அடர்த்தி அதிகமாகவும் வெயிட் அதிகமாகவும் இருக்கும். யுரேனியம் 235 அப்படின்றது வெயிட் கம்மியாக இருக்கிற ஐசோடோப்பு. அடிப்படையில் பூமிக்கடியிலேருந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த யுரேனியமில் 0.7% மட்டுமே யுரேனியம் 235 இருக்கும். மிச்சம் இருக்கிறது எல்லாமே யுரேனியம் 238 தான். ஆனால் இந்த யுரேனியம் 235லேருந்து மட்டும்தான் நீங்கள் கரண்ட் தயாரிக்க முடியும், இல்லை அப்படின்னா பாம்பு தயாரிக்க முடியும். அப்போது இந்த தாது பொருளில் 0.7% இருக்குது இல்லையா, இந்த 0.7% வச்சு நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. இந்த 0.7% நீங்கள் அதிகப்படுத்தணும். அதாவது அந்த யுரேனியம் தாது பொருள்லேருந்து உங்களுக்கு தேவைப்படாத யுரேனியம் 238 தனியாக பிரித்து எடுக்கணும். அண்ட் இந்த யுரேனியம் 235ஓட சதவீதம் அப்படின்றது அதில் அதிகமாக இருக்கணும். எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு யுரேனியமில் யுரேனியம் 235 ஐசோடோப் அப்படின்றது 5% இருக்கணும். இதிலிருந்து பாம் தயாரிக்கணும் அப்படின்னா 90%க்கும் மேலே யுரேனியம் 235 இருக்கணும் அந்த தாது பொருளில். இப்போது இந்த தாது பொருளில் இருக்கக்கூடிய யுரேனியம் 238 தனியாக பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு முறை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் என்ரிச்மெண்ட். இந்த என்ரிச்மெண்ட்டின் படி என்னதான்ப்பா செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கியூரியஸாக இருக்கிறவங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். சென்ட்ரிஃபியூஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெஷின் இருக்கும். பேருக்கு ஏற்ற மாதிரி உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கும் சென்ட்ரிஃபியூஜ். இந்த சென்ட்ரிஃபியூஜுக்குள்ளே என்ன பண்ணுவாங்க, இந்த யுரேனியம் தாது பொருளை போடுவாங்க. அந்த தாது பொருளை உள்ளே போட்டுட்டு இது கூடவே யுரேனியம் ஹெக்ஸாஃப்ளோரைட் கேஸை அனுப்புவாங்க. இப்போது உள்ளே இருக்கிற அந்த தாது பொருள் அதிவேகத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பவுடரில் இருக்கக்கூடிய யுரேனியம் 238 அடர்த்தி அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா, இது சென்ட்ரிஃபியூஜோட வெளிப்பக்கத்துக்கு தள்ளப்படும். நீங்கள் ஒரு சென்ட்ரிஃபியூஜோட அடிப்படை அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சென்ட்ரிஃபியூஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது வெயிட்டு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த பொருள் மேலே அதிகமாக ஆக்ட் ஆகும். அதுபடி வெயிட்டு அதிகமாக இருக்கிற பொருள் அதோட வெளிப்பகுதிக்கு தள்ளப்படும், வெயிட்டு கம்மியாக இருக்க பொருள் இன்னும் அதோட உள்பகுதியிலே தான் இருக்கும். ஸோ பேசிக் ஃபிசிக்ஸின் படி இந்த குறிப்பிட்ட சென்ட்ரிஃபியூஜ் ஃபோர்ஸு உள்ளே இருக்கிற அந்த ரெண்டு ஐசோடோப்பையும் தனித்தனியாக பிரிக்கும். இப்போ நம்ம உள்ளே அனுப்புகிற இந்த யுரேனியம் ஹெக்ஸாஃப்ளோரைட் கேஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, நடுப்பகுதியில் இருக்கிற அந்த யுரேனியம் 235 அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா, இப்படி இந்த ஒரே சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ்லேயே மொத்தமாக இருக்கக்கூடிய யுரேனியம் 235ஐயும் யுரேனியம் 238ஐயும் பிரிச்சிட முடியாது. ஒரு கணிசமான அளவுக்கு அந்த இதுக்குள்ள யுரேனியம் 238 அப்படின்றது இருக்கும். ஆனால் அந்த சதவீதம்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி 0.7%, அதாவது 0.7% இருக்கக்கூடிய யுரேனியம் 235 அப்படின்றது சென்ட்ரிஃபியூகல் மிஷின்லேருந்து வெளியே வர்றப்ப 1% அல்லது 1.5% அடைஞ்சிருக்கும். இப்போ மறுபடியும் விஞ்ஞானிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த யுரேனியம் தாது பொருள் அந்த பவுடர் எடுத்து இன்னொரு சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸுக்கு மாற்றுவாங்க, அந்த மிஷினுக்கு மாற்றுவாங்க. அந்த மிஷினில் மறுபடியும் இதே ப்ராசஸ் போகும். அப்படி அந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறமா ரெண்டாவது மிஷின்லேருந்து வெளியே வர்றதுல ஏற்கனவே இருக்கிற 1.5% விட இன்னொரு 0.5% அல்லது 2% அதிகமாக இருக்கும். அண்ட் மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா, மூணாவதாக இருக்கிற ஒரு சென்ட்ரிஃபியூகல் மிஷினுக்கு அனுப்புவாங்க. இப்படியே ஒரு ஒரு சென்ட்ரிஃபியூகல் மிஷினுக்காக அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க அந்த நடுப்பகுதியில் இருக்கிற தாது பொருளை. கடைசியில் ஒரு சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் மிஷின்லேருந்து வெளியே வரும் பார்த்தீங்களா, அங்கேருந்து வெளியே வர்றது 90% மேலே இருக்கும். இப்போது கரண்ட் தயாரிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு என்ரிச்டு யுரேனியம் தேவை? வெறும் 5% தான். அப்போ அந்த 5% தயாரிக்கிறதுக்கு எத்தனை சென்ட்ரிஃபியூகல் மெஷின் வேணும் அப்படின்றது இன்டர்நேஷ்னல் எனர்ஜி அட்டாமிக் ஏஜென்சிக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அவங்க ஒரு முடிவுக்குள்ளே வருவாங்க, ஈரான் கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது அல்லது இல்லை அப்படின்னு. ஆனால் ஈரான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த சென்ட்ரிஃபியூகல் மெஷினோட அந்த முக்கியமான எண்ணிக்கைகளையோ இல்லை இந்த நியூக்ளியர் டெஸ்ட் ஃபெசிலிட்டியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான இடங்களுக்கோ இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சிக்கு ஆக்சஸ் கொடுக்க மறுக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் அடிப்படையில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஈரான் அவங்களோட சொந்த தொழில்நுட்பம் வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி மறைக்கலை. ஏன்னா இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜிக்கு தெரிஞ்ச விஷயங்கள், அவங்க புரிஞ்ச விஷயங்கள் தான் அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில் இருக்குது. அதனால் டாப் சீக்ரெட் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. அங்கே இருக்கிற எல்லா தொழில்நுட்பங்களுமே இந்த குறிப்பிட்ட நபர்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் அவங்க ஆக்சஸ் கொடுக்க மறுக்கிறதுக்கான முக்கியமான காரணமே அந்த சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் மெஷினோட நம்பர் மட்டும் இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சிக்கு கிடச்சிச்சு அப்படின்னா அவங்களால கன்ஃபார்ம்டாக ஈரான் கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது அப்படின்றத உறுதிப்படுத்த முடியும். சரி, அப்போ இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சிக்கு ஆக்சஸ் கொடுக்கலன்றப்ப இவங்க வந்து ஏன் ஈரான் கிட்ட அதிகமான என்ரிச்டு யுரேனியம் இருக்குது, 65% இருக்குது, கிட்டத்தட்ட 2 வாரங்களில் 90% அவங்க அடைஞ்சிருவாங்கன்னு சொல்லி ரிப்போர்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எவிடன்ஸ் இல்லாமல் இவங்க ஏன் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க கிட்ட எவிடன்ஸ் இருக்குது. அந்த எவிடன்ஸ் எப்படி கலெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூக்ளியர் டெஸ்ட் ஃபெசிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் வேலை செய்கிறது யுரேனியமோட. அப்படி யுரேனியமோட வேலை செய்கிறப்ப உங்களுக்கு அதோட ட்ரேசஸ்ன்றது அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை சுற்றி பல இடங்கள்ல இருக்கும். இப்போ இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே டெஸ்டிங் ஃபெசிலிட்டிக்குள்ளே போய் அங்கே இருக்கிற ட்ரேசஸை எடுத்திருக்காங்க, அதாவது சாம்பிள் எடுத்திருக்காங்க. சாம்பிள் எடுத்து அந்த ட்ரேசஸை அவங்க எக்ஸாமின் பண்ணி பார்க்குறப்ப, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு கரண்ட் தயாரிக்கிறதுக்கு வெறும் 5% இருந்தாலே போதும், அதுக்கு மேலே உங்களுக்கு தேவையில்லை. அதுக்கு மேலே என்ரிச்ட் யுரேனியமை வச்சு நீங்கள் கரண்ட்டே தயாரிக்க முடியாது, பாம்பு தான் தயாரிக்க முடியும். ஸோ அவங்க எடுத்திருக்கக்கூடிய சாம்பிளில் இருக்கிற யுரேனியம் தாது பொருளில் ஹைலி என்ரிச்ட் யுரேனியம் இருந்திருக்கு. அதாவது இந்த யுரேனியம் 235 அப்படின்றது 60% மேலே இருந்திருக்கு.
இப்போது இந்த 65% வச்சு நீங்கள் கரண்ட் தயாரிக்க முடியாது, பாம் மட்டும்தான் தயாரிக்க முடியும் அப்படின்றப்ப, அப்போது பாம்பு தயாரிக்கிற ப்ராசஸில் தானே நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லி இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி உலகம் முழுக்க அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயம் ஈரான் கிட்ட கன்ஃபார்ம்டு இப்போ ஒரு வெப்பன்ஸ் கிரேடு யுரேனியம் இருக்கா இல்லையா அப்படின்றத இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியால் உறுதிப்படுத்த முடியலை. 65% இருக்குன்றதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆனால் 65% வச்சு பாம் தயாரிக்க முடியாது. அதை இன்னுமே என்ரிச் பண்ணிக்கிட்டே போகணும். கடைசியில் 90% மேலே இருக்கணும். அதை வச்சு தான் பாம் தயாரிக்க முடியும். ஸோ அதையும் உறுதிப்படுத்திட்டு தான் ஈரான் கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கா இல்லையா அப்படின்றத இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி சொல்லும். ஆனால் அப்படி சொல்கிறதுக்கு ஈரான் முழுக்க இருக்கக்கூடிய அந்த இதர நியூக்ளியர் டெஸ்ட் ஃபெசிலிட்டிஸோட அந்த ஆக்சஸை இவங்களுக்கு கொடுத்தாகணும். அதை ஈரானியர்கள் கொடுக்க மறுக்கிறாங்க. அதனால் இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியோட தலைவர் ரஃபேல் மரியானோ கிராசி என்ன சொல்ல வரார் அப்படின்னா, யூஎஸ், ஈரான் மற்றும் நாங்கள் 3 பேரும் சேர்ந்து ஈரானியர்கள் கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஆக்சஸ் எங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா மட்டும்தான் எங்களால் கன்ஃபார்ம்டாக ஒரு விஷயத்த சொல்ல முடியும். அதுக்கு இடையில ஈரான் மற்றும் இஸ்ரேல் கான்ஃப்ளிக்டை ஒரு காரணமாக வச்சு ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை தாக்கி விடாதீங்க, அது யாருக்குமே நல்லதில்லை அப்படின்றத அவங்க தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் conclusion. International atomic energy agency access கிடைக்கல அப்படின்ற காரணத்தினால அவங்க கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கா இல்லையான்றதை ப்ரூவ் பண்ண முடியலை. ஆனால் அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சாம்பிளின் மூலமாக அவங்க தெரிஞ்சுக்க வர்றது 65% மேலே ஏற்கனவே ஈரான் கிட்ட என்ரிச்டு யுரேனியம் இருக்குது. இதை வச்சு கரண்ட் தயாரிக்க முடியாது, அணு ஆயுதம் மட்டும்தான் தயாரிக்க முடியும். ஸோ அவங்க தெளிவாக இந்த என்ரிச்டு யுரேனியம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ராசஸை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அணு ஆயுதத்தை தயாரிக்கிற வேலை உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு. இதை அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க. பட் கன்ஃபார்ம்டாக ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருக்கா இல்லையா அப்படின்ற அதுக்கான கேள்வி ஈரானோட சுப்ரீம் லீடர் கிட்ட தான் இருக்குது. அவருக்கு மட்டும்தான் உண்மையிலே அணு ஆயுதம் இருக்கான்றது தெரியும். ஸோ இதுதான் இந்த காணொலியோட முடிவு. இந்த காணொலியில் தெளிவாக எளிமையாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ இது மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வழக்கம் போல் நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.